சார் வணக்கம், பொன்னுசாமி பேசுறேங்க சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ என்னுடைய தலையாய பிரச்சனை ஒன்று உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்க தான் வந்து இதுக்கு ஒரு பெரிய தீர்வு கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் இருக்கிறேன்.
ம்.
எப்படின்னீங்கன்னா, நீங்க தான் வந்து நிறைய மீடியால வந்து நீங்க பேசுறீங்க, தொடர்பு இருக்கு. ஸோ இது மீடியா வரைக்கும் எடுத்துட்டு போய் அந்த மீடியா மூலியமா ஒரு தொடர்பு கொடுத்தீங்கன்னா தனியார் பள்ளி மற்றும் தனியார் கல்லூரி ஆசிரியர்களுக்கு ஒரு நன்மையா இருக்குங்க ஐயா. அதாவதுங்க, ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல பாலிடெக்னிக் டிஆர்பி எக்ஸாம்ல முறைகேடு நடந்து அதை வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்து வரைக்கும் போய் அதை வந்துங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்ப கேன்சல் பண்ண எக்ஸாமை திரும்பி வந்து திமுக அரசு வந்து அதை பரீட்சை நடத்துறதாக வந்து போன வாரத்துல அறிவிச்சு இந்த வாரத்துல வந்து ஹால் டிக்கெட் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னீங்கன்னா, முறைகேடு நடந்ததுக்காக ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் தேர்வர்களையும் சம்பந்தம் இல்லாத டிஸ்ட்ரிக்ட், நாலு டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் அந்த பக்கம் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்துங்க தேர்வு மையத்தை போட்டிருக்காங்க. நான் போன முறை கோயம்புத்தூர் மாவட்டத்துல வந்து தேர்வு எழுதினேன். எனக்கு இப்ப வந்துங்க திருச்சி மாவட்டம் போட்டிருக்காங்க. என் நண்பர் கோயம்புத்தூர் மாவட்டத்துல இப்ப தேர்வு எழுதினாரா, நான் அவருக்கு வந்து இப்ப கன்னியாகுமரி மாவட்டம் போட்டிருக்காங்க. இப்படி போடும் பட்சத்துல வந்துங்க ஒரு தனியார் பள்ளியிலையும் கல்லூரியிலையும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபா தான் இருக்குங்க. எண்பது சதவீத ஆசிரியர்கள் வந்துங்க அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை செய்யறவங்க. கொரோனா காலகட்டத்துல சம்பளம் இல்லாம போயிடுச்சு. இப்ப வந்துங்க பாதி சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு தேர்வு எழுதுறதுக்கு தேர்வு மையத்துக்கு போறதுக்கு மூணு நாள் விடுமுறை போடும்போது அந்த விடுமுறை நாட்களுக்கான சம்பளம் தரமாட்டாங்க. அடுத்தது வந்துங்க மூணு நாள் நாங்க அங்க போய் ஒரு நைட் அங்க ஸ்டே பண்றதுக்கான செலவு, போக்குவரத்து செலவு, அலைச்சல், இதெல்லாம் வந்துங்க கருத்துலயே எடுத்துக்காம திமுக அரசு, சமூக நீதி காக்கணுங்கிற அரசு இப்படி செயல்படுறது வந்து ரொம்பவுமே வன்மையா த கண்டிக்கத்தக்கது ஐயா. அடுத்தது இன்னொன்னுங்க, இப்ப நாங்க போய் எனக்கு கோயம்புத்தூர்லயே தேர்வு போட்டா நான் வந்து முறைகேடு நடந்துருது, நான் செய்யறதுக்கு உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறேன் அரசாங்கம். ஏன்னா ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் தேர்வர்களை வந்து அங்கங்க அலக்களிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அதிகாரிகளை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னுங்க, கன்னியாகுமரியில் இருக்கிற அதிகாரிகளை கோயம்புத்தூர்ல போட்டு பரிசு நடத்தலாமே. அவர் நேர்மையா இருப்பார்ல, அவருக்கு எந்த ஒரு த தொடர்பும் இருக்காது இல்லைங்க. திடீர்னு வந்து நாளைக்கு உங்களுக்கு கன்னியாகுமரியில தான் இருக்கிறவருக்கு வந்து கோயம்புத்தூர்ல தான் உங்களுக்கு தேர்வு மையம், நீங்க அங்க போய் தான் பணி செய்யணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து செய்யலாமே அந்த பணியை. இது எப்படி ஏழை மாணாக்கர்களை வந்து தேர்வர்களை வந்து அலக்களிக்கிறதுக்கு இருக்கும். ஸோ இது ரொம்பவுமே வன்மையா கண்டிக்கத்தக்கதுங்க ஐயா. அதனால இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு தேர்வு எழுதுறதுக்கு இரநூத்தம்பது ரூபா கன்செஷன் கொடுக்குறாங்க. ஐநூறு ரூபா பிசி கேண்டிடேட்டுக்கு அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு கன்செஷன் அப்ளிகேஷன் போடுறலே கொடுக்குறாங்க, சமுதாயத்துல பின்தங்கியவங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எப்படிங்க போய் பரீட்சை எழுத முடியும்? இங்கிருந்து கன்னியாகுமரி போய் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவழி போய் எப்படி எழுத முடியுங்க? ஸோ இதெல்லாம் ஏன் அரசு வந்து கவனத்திலேயே எடுத்துக்காம இப்படி வந்து தான் தோன்றித்தனமா செயல்படுது அப்படின்னு தெரியலைங்க ஐயா. இதை வந்து நீங்க வந்து பிரஸ் மீடியாவுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் சொல்லி அரசு வந்துங்க இந்த தேர்வை தள்ளி வச்சு அந்தந்த மாவட்டத்துல ஒரு நேர்மையான அதிகாரிகளை போட்டு நடத்துறதுக்கு உறுதுணையா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேங்க ஐயா.
இல்ல, அதாவது அந்த தேர்வு என்பது வந்து அந்தந்த மாவட்டங்கள்லயே நடத்தணும், வெளி மாவட்டங்கள்ல போய் நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சரியா?
வெளி மாவட்டம் வெளி மாவட்டத்துல போய் எழுதுற போட்டிருக்காங்க. நாங்க வந்து அஞ்சு மாவட்டத்துக்கு அந்த பக்கம் போய் தேர்வு எழுத வேண்டிய சூழ்நிலை வருதுங்க.
அதாங்க உங்க கோரிக்கைங்கிறது வந்து அவங்க அவங்க இருக்கிற அந்த மாவட்டத்திலேயே இந்த தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும், வெளி மாவட்டங்கள்ல நடத்தப்படக்கூடாதுங்கிறதான உங்களோட கோரிக்கை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
சரி, அதை ஒரு வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அதை எல்லா இடத்துலையும் வந்து அதை ஒரு கோரிக்கையா வந்து வலியுறுத்தும்.
சரிங்க ஐயா. ஐயா இதேவே வந்துங்க இன்ன- இன்னொன்னுங்க, நான் வந்து double one double zero C M செல்லுக்கு ரெண்டு முறை கம்ப்ளைண்ட் பண்ணீங்க.
சரி,
அந்த கம்ப்ளைண்ட்டை டிஆர்பிக்கு அனுப்பி டிஆர்பியில என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்துங்க ரொம்ப வெக்கக்கேடான ஒரு பதில், இது அரசின் கொள்கை முடிவுல வந்து டிஆர்பி தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு ஒரு அவமானம் அசிங்கமா இருக்குதுங்க. ஒரு தேர்வு எழுதுறவங்களுக்கு ஒரு
நீங்க அந்த நீங்க அந்த டிஆர்பியில இருந்து கொடுத்த பதிலு, இதை பத்தி உங்க கோரிக்கை, இதை ரெண்டையும் வச்சு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. அதை எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்பலாம். நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம அதை வலியுறுத்தலாம்.
ஆ சார், இப்ப சசிகலா மேடம் வந்து ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா அன்னைக்கு ராமாவரம் இல்லத்துல கொடியேற்றி மக்கள் தொண்டர்களை சந்திச்சிருக்காங்க சார். ஆஹ் இப்ப அவங்க சைடுல கூட்டம் இப்ப வந்து எப்படி சார் நம்ம ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய மாதிரி சூழ்நிலை அமையுமா, இல்ல தனிப்பட்ட சூழ்நிலை தனிப்பட்டு நம்ம தனியா தலைவர் வழியில நிற்போமா சார்?
இல்ல, அதாவதுங்க, அதிமுக என்கிற கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக தேவை. அது எல்லோரும் எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா, நானு, இன்னும் எல்லாம் நீங்க யாரெல்லாம் எம்ஜிஆர் அவர்களால உருவாக்கப்பட்டார்களோ, அம்மா அவர்களால உருவாக்கப்பட்டார்களோ, அம்மா அவர்கள் மரணிக்கிற பொழுது அதிமுகவில் இருந்தாங்களோ, எல்லோரும் ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவை நம்ம உருவாக்கினா மட்டும்தான் நம்ம வந்து மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை வந்து பெற முடியும். இப்ப இவங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னா, ஒன்றுபடணுமா வேணாமாங்கிறது இவங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது. யார் தலைமை அப்படிங்கறதான் பிரச்சனை. இப்ப சசிகலா வந்து நானும் இல்லைங்க அதிமுக சேர்ந்து இதோட வெற்றி குறைக்கிறேன்னு இதுவரைக்கும் சொல்லல. அவர் சொல்றது என் தலைமையை, அதான் அதாவது சசிகலா தலைமையை எல்லோரும் ஏற்றுக்கங்க, அப்படித்தான் வந்து அப்பதான் ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எனக்கு மோடி ஆதரவு இருக்கு, நீங்க இல்லாமையே நான் வந்து அறுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சுட்டேன், வெற்றியோ தோல்வியோ கட்சி என் கையில இருந்தா போதும், கட்சி ஆட்சிக்கு வரலைனாலும் பரவாயில்ல, இபிஎஸ் ஓபிஎஸ் ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்து போட்டா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேர்த்தையுமே காதை திருகி ஒரு லெவலுக்கு கீழே இறக்கி, இல்லப்பா உன் அளவு நீளம் இவ்வளவுதான், உனக்கு இந்த பொறுப்பு, இந்த உனக்கு இதுதான், எங்களுக்கு எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கு அதிமுக என்கிற கட்சி ஆளுகிற கட்சியாக வரணும். இதுல வந்து எடப்பாடி முதலமைச்சரா வர்றாரா, ஓபிஎஸ் முதலமைச்சரா வர்றாரா, சசிகலா பொதுச் செயலாளர், இதெல்லாம் நம்ம பிரச்சனையே கிடையாது. அதிமுக என்கிற கட்சி ஆளுகிற கட்சியாக வந்து வரணும். அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் வகுத்த விதிகள்ல இந்த கட்சியினுடைய தலைமை என்பது வந்து தொண்டர்களால தீர்மானிக்கப்படுவதாக இருக்கணும். இப்ப நீங்க நேத்து கூட இன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அதாவது ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து அந்த சசிகலாவுக்கு வந்து சிவில் நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு பதில் கொடுத்திருக்கிறாங்கன்னு. இந்த பதில் தான் நான் சொன்னேன். ஓ, நீங்க ஊடகங்கள்ல பல டிபேட்டுகள்ல நம்ம இந்த நிகழ்ச்சிகள்ல பார்த்தீங்கன்னா இந்த பதில தான் நான் சொன்னேன். நான் திரும்பவும் இது இல்லாம இன்னொன்னு இருக்கு. அதாவது இதே பதில் இவர்களுக்கும் பொருந்தும். அதாவது இவங்க குறிப்பிடுகிற அந்த டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதுன்னு சொல் கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த தீர்ப்புல நான் வழக்கறிஞரை வைத்து வாதாடிய பொழுது பேர ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் அந்த நீதிபதி சொல்லியிருக்காரு, நீங்க பொதுச் செயலர்னு பேர் வச்சுக்கோங்க, ஒருங்கிணைப்பாளர்னு பேர் வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இந்த தொண்டர்கள் தான் இந்த கட்சிக்கு தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற உரிமையை பறித்தது தவறு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. அப்ப அதன்படி நீங்க பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால் சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டதும் தவறு, பொதுக்குழுவால ஒருங்கிணைப்பாளராக இபிஎஸ் ஓபிஎஸ் என்பவர்கள் நியமிக்கப்பட்டதும் தவறு. இதுக்கு மோடி ஆதரவு இருக்கிறதுனால எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை அதுக்கு அந்த ரெட்டலை சின்னத்தை ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஓட்டு போடுறது வந்து ஜனங்க தானே போடணும், எலெக்ஷன் கமிஷன் போட முடியாது இல்ல. வேணும்னா தொகுதிக்கு ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏதாவது மெஷின்ல மிஷின்ல கொஞ்சம் திருமுள்ளு பண்ணி செய்யலாம், அவ்வளவுதானே. அதை தாண்டி ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதே போல அந்த நீதிமன்றங்கள், நான் இப்ப நம்ம வந்து இல்லைங்க சட்டப்படி கரெக்டா இருக்குதுங்கன்னா நாளைக்கு நீதிமன்ற உத்தரவு வச்சா நம்ம வந்து வாக்காளர் வாக்கு போடுவாங்க, அது இல்லை. அப்ப களத்துல நம்ம வெற்றி பெற்று வரணும்னா என்ன தேவை? ஒன்றுபட்ட அதிமுக தேவை. யார் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்பவர், யார் இந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்பவர் தொண்டர்கள் முடிவு செய்யட்டும். இன்றைய தேதிக்கு இப்ப நானு, சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம வந்து உருவாக்கலாம். இவர்கள் வரலைன்னா பரவாயில்ல, இந்த நகர்மன்ற தேர்தலுக்கு பிறகு, ஏன்னா நகர்மன்ற தேர்தல் இன்னும் கொஞ்சம் அடி வாங்கினாதான் இவங்களுக்கு வந்து புத்தி வரும். இப்ப நினைக்கிறாங்க இல்லையா எடப்பாடி பழனிசாமி, இப்ப இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் என்ன ஆச்சு? தோல்வியே காணாத ஒரு இயக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி சிதறுண்டு போச்சு. அதனால ஏன்னா இப்ப இது அதுக்கு முன்னாடி நம்ம போய் சொன்னோம்னா கூட அந்த தொண்டர்கள் மத்தியில் என்ன நினைப்பாங்க, இல்லைங்க ஊரக உள்ளாட்சி தேர்தல் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் எனக்கு கவுன்சிலர் சீட்டு வருங்க, நான் வந்து இப்ப வந்து இதுல வந்தேன்னா எனக்கு அது கிடைக்காதுங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம யாருக்கும் இடைஞ்சலா இருக்க விரும்பல, அதுவும் முடியட்டும், அதையும் முயற்சி பண்ணி பார்க்கட்டும், அதுல வென்றெடுத்தா நிச்சயமா வந்து நம்ம ஏத்துக்கலாம். அதற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க ஒன்றுபட்ட அதிமுக, நமக்குள்ள எந்த அணியும் கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்த எல்லோரும், ஏன்னா அதுக்கு பின்னாடி காலத்துல சசிகலாவால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க. அம்மா காலத்துல இருந்த எல்லோரும், இப்ப எல்லாம் ஒன்றுபட்டு ஒரு அதிமுகவை, ஒற்றுமையான ஒரு அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். எல்லோரையும் நாம் வரவேற்போம், யாரையும் ஒதுக்க வேணாம். அந்தந்த பகுதியில் இருக்கிற தொண்டர்கள் கூடி யாரை வேட்பாளராக எந்தெந்த பதவிக்கு நிறுத்தணும்னு அந்தந்த பகுதிகளுக்கு முடிவு பண்ணட்டும், அந்தந்த மாவட்டங்கள்ல முடிவு பண்ணட்டும், தலைமைக்கு முடிவு பண்ணட்டும். ஒரு சில காலத்திற்கு இது போல ஒரு ஏற்பாடை செய்து இந்த இயக்கத்தை வழி நடத்தினா தான் ஒரு வலிமையான அதிமுகவாக நம்ம இருக்க முடியும். இல்லைன்னா இனி கொடநாடு கேஸ்ல வந்து இவங்க எல்லாம் எப்படி தப்பிச்சு வர்றாங்களான்னு தெரியல. இப்ப நேத்து பார்த்திருப்பீங்க, அவரு அந்த இளங்கோன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோட அல்லக்கை வலது கை இடது கைன்னு ஒருத்தர் வந்து பூரா வெளிநாட்டுல எல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு கோடிக்கு ஷேர் போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுல எல்லாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து வரும், அது வந்து அந்நிய செலாவணி மோசடியில வரும். அப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குகள்லயே இவர்களை சிதறடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு மாற்றாக அவர்கள் உருவெடுக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பக்கம் நல்லா கல்லா கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அண்ணா திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களது ஊழலை வெளியில காமிச்சுக்கிட்டு அவங்க என்றைக்கும் ஆளுகிற கட்சியாக இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது எல்லாம் தகர்க்கிற வகையில தொண்டர்கள் பலத்தோடு நம்ம வந்து இதை செயல்படுத்தும். ஆஹ்
இப்போ வந்து அதிமுகல வந்து லஞ்சம் ஒழிப்புன்னு சொல்லி நிக்கிறீங்க.
ஆஹ்
அது வந்து என்னென்ன காரணம், ஏழைங்களுக்கு இப்ப காசு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்ம நினைச்சு பாக்குறேன். அவங்க கோடிக்கணக்கா சொத்து இருக்கு, நல்லது செய்யறதுக்கு தான் வர்றீங்க எல்லாம் கட்சிக்கு.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அவன் பார்த்தா எத்தனையோ கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, இருபத்தஞ்சு கோடி எப்படி வச்சிருக்கீங்க?
ஆஹ்
அந்த காசு வச்சுன்னு என்ன பண்ண போறீங்க? நாலு ஏழு வீடு கட்டி கொடுத்தாலும் நல்லா இருக்கும், இல்லைன்னா ஊனப்பட்டவர் இருக்காங்க அவனுக்கு கொடுத்தாலும் நல்லா இருக்கும்.
ஆஹ்
அது மாதிரி ரொம்ப விஷயம் இருக்கு. அதை விட்டு காசு கட்சி வந்து பொது சேவை செய்ய வரணுங்க, நான் முதலமைச்சர் இருக்கிறேன், நான் எம்எல்ஏ இருக்கிறேன்னு வந்து கோடிக்கணக்கா ஊழல் பண்றாங்க.
இல்ல தம்பி, நீங்க இதெல்லாம் எட நீங்க
அது என்ன விஷயத்துக்கு கட்சிக்கு வராங்க, பொது சேவை செய்ய வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச வேண்டியதை கூட வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது?
இல்லை, நான் ஒரு கோரிக்கை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன் நானும்.
இல்ல அதாவது அவன் திருடுறத தப்புன்னு சொல்றோமா தம்பி?
ஏன்னா எல்லாம் வந்து பொது சேவைக்கு தான் வரீங்க.
இல்ல தம்பி, ஒரு விஷயம், அதாவது ஒரு பே எல்லாத்துக்கிட்டையும் கருத்து கேட்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் பேசக்கூடாது. ஒருத்தர் லஞ்சம் ஊழல் செய்யறது தப்பு அப்படிங்கிறது அதிமுக கொள்கையா? நீ லஞ்சம் வாங்கி இருக்கிற அதுல எனக்கு பங்கு கொடு அப்படிங்கிறது வந்து அதிமுக கொள்கையா? சொல்லுங்க. உங்க வீட்டுல ஒருத்தர் திருடிட்டு போறான், திருட திருடக்கூடாதுன்னு சொல்றவங்கள நீங்க வந்து சரின்னு சொல்லுவீங்களா? திருடுனதுல பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு பங்கு கொடுப்பா அப்படின்னு சொல்றது சரின்னு சொல்லுவீங்களா?
இல்லைங்க, நான் அப்படி பேசலண்ணா.
ஆஹ்
ஏன்னா இப்போ வந்து பொது சேவைன்னு சொல்லிங்க, நீங்க பக்கம் வந்து நாலு பேர் வந்து கட்சியில சேர்ந்தா நல்லா இருக்கும், சசிகலா வந்தாலும் நல்லா இருக்கும் சொல்றீங்க, நீங்க வந்தாலும் நல்லா இருக்கும், எல்லாம் சேர்ந்து நல்லா தான் இருக்கும்.
ஆஹ்
அதை வச்சுன்னு என்ன பண்ண போறீங்க? நாலு பேருக்கு நல்லது சேர்ந்து தான் இப்போ வரீங்க பொது சேவைக்கு.
இல்லப்பா, நல்லது செய்யறோம்னா நல்ல ஆட்சியை கொடுக்கறது தான். ஆளுக்கு கொண்டாந்து ஆயிரம் ரூபாய் பிரிச்சு கொடுத்துட்டு போறது அல்ல நல்லது செய்யணுங்கிறது. நீங்க நான் இப்ப என் Facebookல போட சொல்லி இருக்கிறேன், ஜீவான்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இருந்தாரு, அது பாருங்க.
ஆ
அதே போல எம்ஜிஆர் வந்து தான் சம்பாதித்தது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனாதை இல்லங்களுக்கு எழுதி வச்சுட்டு வந்து போனாரு.
சொல்லுங்க.
அது போல இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். நேர்மையாக மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காம லஞ்ச லாவண்யம் இல்லாம வழிநடத்தப்படணுங்கிறதானே ஒழிய, வாங்க தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், காசு கொடுக்குற இடத்துக்கு ஓட்டு போடுறோம், காசு கொடுக்குறவங்கள ஆதரிப்போம் அப்படிங்கிறவங்க உண்மையான அதிமுக தொண்டர்களா இருக்க முடியாது.
ஆனா இன்னைக்கு இப்ப அவைத்தலைவர் ஒண்ணு தேர்ந்தெடுக்க மாட்டுறாங்க.
ஆஹ்
இதே போல போயிருந்தேன்னா அப்ப கட்சி எப்படி நம்ம செய்ய முடியும்?
ஆஹ்
நீங்க என்ன சொ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சசிகலா ஆகட்டும், ஓபிஎஸ் தினகரன் ஆகட்டும், நீங்களும் வர எல்லாம் சேர்ந்து பொதுச் செயலாளர் நிக்கிறீங்க.
ஆஹ்
கிளை செயலர் ஓட்டு போடணும்னா முடியுமா சொல்லுங்க?
ஆஹ் ஆஹ் ஆஹ்
கிளை செயலாளர் வந்து ஓட்டு போட முடியாது. ஏன்னா எவ்வளவு கிளை இப்ப யார் வச்சு செய்ய முடியும்? முன்னணி செய்ய முடியாத ஆளே இல்லையே.
ஆஹ்
ஏன்னா எடப்பாடி என்ன மோடி சப்போர்ட்டு, அப்படி ஓபிஎஸ் சசிகலா சப்போர்ட்டா பேசினுக்கிறாரு.
ஆஹ்
நம்ம என்னென்ன செய்ய முடியும்? கட்சி வளர்க்க முடியும்?
ஆஹ்
அவை தலைவர் எடுக்க தேர்ந்தெடுக்க முடியல. நீங்க கேஸ் போடுங்கண்ணா. நீங்க அவை தலைவர் தேர்ந்தெடுக்கலாம், உங்க ஓபிஎஸ் பதவியும் போயிடும், எடப்பாடி பதவி போயிடும்.
ஆஹ்
ஒரு அவை தலைவர் தேர்ந்தெடுக்க முடியல, இத்தனை மாசம் இது உங்க என்னத்துக்கு தகுதி இருக்குது சொல்லி நீங்க கேஸ் போட்டு நீங்க மொத்தம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடாது,
ஆஹ் ம்
உங்க மேல கேஸ் இருக்குது, அம்மா மேல கொடையில கேஸ் சொல்லிட்டு அவங்கள பண்ணலாமா நீங்க?
ம் இல்ல, அது வரட்டும். அந்த அதாவது அந்த கேஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல வரல, இல்ல பத்திரிகையில வர்ற செய்தியை வச்சு நம்ம பேச முடியாது. இல்ல
இல்ல அவரே அவரே சொல்றாரு, சட்டசபை சொல்ல என் மேல கேஸ் போடுறது ஐடியா பண்றாங்க, என் மேல என்ன அப்ப அவரு உள்ள கொஞ்சம் கொட்டு தானே.
அத அதை வச்சுக்கிட்டு கேஸ் போடலாம். இப்ப பிரபாகரன் சொல்லிட்டாருங்கன்னா ஜட்ஜ் உடனே ஆமாங்க அவர் சொல்லிட்டாரு எடுத்துக்கலாம்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அதுக்கு உண்டான ஆதாரங்கள் வரட்டும், அப்ப நம்ம அதை செய்வோம்.
சரிண்ணா,
ஒரு ஒருவேளை கொடநாடு கொலை வழக்கு கொலை கொள்ளை வழக்குல எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே அவருக்கு ஒரு தொடர்பு இருக்குதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும்.
நான் நியாயமான சரிண்ணா.
அப்படி தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து இல்ல அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட இவர் இந்த கட்சியை வழிநடத்த முடியாதுன்னு நம்ம கேஸ் போடணும். இப்ப இல்ல. சரி,
நீங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் சூப்பரா சொல்றீங்க. ஆனா அவை தலைவர் மட்டும் இப்ப தேர்ந்தெடுக்காது என்ன காரணம்?
எடுப்பாங்கப்பா, எடுக்கணும். அதாவது வர்ற பொதுக்குழுவுக்கு முன்னாடி அதை எடுக்கணும். அது வந்து இப்ப எது எதுக்கு எந்தெந்த காலகட்டங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? நிச்சயமா வர்ற பொதுக்குழு வந்து இந்த வருஷ கடைசிக்குள்ள நடத்தி ஆகணும்.
ஆமாண்ணா,
அந்த பொதுக்குழு நடத்துகிற பொழுது அவைத்தலைவர் என்பவர் யாருங்கிறத சொல்லி ஆகணும்.
எனக்கு ஒரு டவுட்ண்ணா, எனக்கு ஒரு டவுட்.
உம்
இப்ப பொதுக்குழு கூப்பிட்டுனா இப்ப உங்க கட்சி விட்டு தூக்கிட்டு உங்களை கூப்பிட மாட்டாங்களே, நீங்க போய் பேச பேச முடியலையே, அதானே எங்க கஷ்டம்.
சரி, அதெல்லாம் வந்து இப்ப பார்ப்போம் விடுங்க, எங்க போயிடுறாங்க.
அதாவது எப்ப நம்ம பயப்படலாம்னா எல்லாரையும் ஒதுக்கிட்டு எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சு இருநூறு தொகுதியில நூத்தம்பது தொகுதியில ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லையிலதான் நீங்க சொல்ற அந்த பயம்லாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக இல்லாம மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை கொண்டு வர்றதுங்கிறது கஷ்டம்.
ஆனா ஆஹ் எல்லாம் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்துதான் இதுல வந்து வேலை செய்யணும்.
இன்றைய காலகட்டத்துல வந்து இரண்டு அணியுமே ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் அரசியல் பண்ண முடியுமே தவிர நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து படுதோல்வி அடையும் தனித்து போட்டிட்டாங்க.
ஆஹ் உம்
அவங்களுடைய பணத்தை சேர்த்ததுக்கோ கட்சி கொள்கை எல்லாமே மறந்துட்டாங்க. அதனால இரண்டு அணியுமே ஒன்னா இணைஞ்சா மட்டுமே சரி பண்ண முடியுமே தவிர மற்றபடி பண்றதுக்கு வாய்ப்பு எந்த வாய்ப்பும் கிடையாது.
ம் ம் அதான் இதைத்தான் நான் சொன்னேன். அதாவது ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம வந்து உருவாக்கணும், அதை நோக்கி வந்து நம்ம வந்து பயணிப்போம்.
கண்டிப்பா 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 சார்.
அந்த கருத்தை நீங்க வலியுறுத்தி சொல்றீங்க.
கண்டிப்பா சார். அதாவது இன்னைக்கு அமமுகங்கிறது வந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஏழரை பர்சன்ட் ஓட்டு இருந்தா கூட இழப்பு எவ்வளவுங்கிறது நமக்கு வந்து ஒவ்வொரு பர்சன்டோட வேல்யூ எவ்வளவுங்கிறது அவங்க தெரியாம தான் விளையாடிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அவங்களுடைய அஞ்சு ஆண்டு கால ஆட்சியில வந்து எவ்வளவு கொள்ளை அடிச்சாங்க, என்ன பண்ணாங்க, ஏதுன்றது வந்து அவங்க மணல் கொள்ளையில இருந்து எல்லாமே வந்து பணத்தை பாதுகாக்கிறதுல ஐடியால இருக்கிறாங்களே தவிர மற்றபடி கட்சியை வந்து தொண்டர்கள் ஒண்ணு ஒன்றிணைக்கிறதுக்கோ இல்ல மறுபடியும் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கோ எந்த ஒரு நடவடிக்கையும் உங்க இவங்க கையில இல்லை. நீங்க நீங்க எல்லாமே ஒன்றிணைந்து செயல்பட்டா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும்.
சார், கழகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றிணை இல்லை, இரண்டு தரப்புமே இருக்க அனைத்து கட்சியினுடைய தலைமையில் இருக்கவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நம்ம கழகத்தை வழிநடத்தினா மட்டுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த பாதையில போக முடியும்.
ம்
புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த பாதையில கட்சியை வலுவா அமைக்க முடியும்.
ம்
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முன்ன மாதிரி இல்லை சார். எப்படின்னா அனைத்து மக்களிடையே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அருமையான கட்சி, எம்ஜிஆர் கொண்டு வந்த கட்சி, அம்மா சிறப்பான செயல்பட்ட ஆட்சி நடத்த நடத்தப்பட்ட கட்சின்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்ன கட்சியிலே தலைமையிலே ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எப்படி இது மறுபடியும் சீரமைக்க சீரமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம எடப்பாடிய மதிப்புக்குரிய எடப்பாடி ஐயாவா இருக்கட்டும், மதிப்புக்குரிய ஓபிஎஸ் ஐயாவா இருக்கட்டும், மதிப்புக்குரிய ச சசிகலா மேடமா இருக்கட்டும், அனைவரும் ஒன்றிணைந்து மறுபடியும் மறுபடியும் கட்சியை சீராகவும் சிறப்பாகவும் நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ம் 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 ம்
இன்னொரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒற்றுமையா இல்லாத காரண காரணத்தினால திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நம்ம மீது வந்து இருக்கின்ற அனைத்து அமைச்சர்கள் மீது வந்து வழக்குகளை போட்டு மக்களிடத்திலே அமைச்சர்கள் மீது உள்ள நட்பெயரை வந்து களங்கம் விளைவிக்குது.
ம்
அப்படிங்கிற வகையில பாத்தீங்கன்னா மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை குறை குறைக்கப்படுகிறது இல்லையா சார்?
ம்
அப்ப அதனால என்னோட கோரிக்கை என்ன, அனைவரும் ஒன்றிணைந்து எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை வழிநடத்தினாரோ அதே போல மறுபடியும் கழகத்தை சீரும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து சார்.
ம் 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 அதான் ஒன்றுபட்ட அதிமுக வேணும். இதைத்தான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிறாங்க.
கண்டிப்பா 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 சார்.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.